Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிரண்டை பறிக்க வந்திருக்கேன். இங்கே நம்ம உட்காந்துருப்போமே, நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் ஐயனார் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த மாதிரி காடு இருக்குது. இந்த காட்டில் எப்போ பார்த்தாலும் நாங்கள் வந்து பிரண்டை துவையல் அரைக்கிறப்பெல்லாம் இங்கே தான் வந்து பறிச்சுக்கிட்டு போவோம். சூப்பராக இருக்குங்க. நல்லா வேலியில் ஏறிக்கிட்டு இந்த கருவ முள்ளெல்லாம் ஏறிக்கிட்டு நல்ல பிரண்டையாக இருக்கும். இப்போ மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குதா, நல்லா தலை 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 நல்ல பிரண்டையாக இருக்குது. இப்போ வாங்க பறிச்சுக்கிட்டு போய் துவையல் அரைச்சி மத்தியானம் சமைச்சிட்டு சாப்பிட்டுடலாம். இந்த பிரண்டையை பறிச்சுட்டு போய் வீட்டில் நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம். எப்படின்னா இந்த பிரண்டை இருக்குல்ல, இது வந்து இந்த கொழுந்து, இதை ஒரு இந்த இலையெல்லாம் ஆஞ்சிட்டு இந்த கொடி மாதிரி இருக்கா இதெல்லாம் ஆஞ்சிட்டு அப்படியே போட்டு வதக்கிக்கலாம். அந்த முனியில் உள்ளதை ஒண்டி தான் நம்ம எடுத்துக்கணும். இது நான் அப்படியே இப்போ எடுத்துருக்கிறேன். வீட்டில் போய் நான் சுத்தம் பண்ணிக்குவேன். சுத்தம் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பிரண்டை பறிச்சுட்டு வந்தோமா, பிரண்டையை வச்சுட்டு அதை சுத்தம் பண்ணணும். அதுக்குள்ளப்ப நம்ம மத்தியானத்துக்கு மோர் குழம்பு கொஞ்சம் வச்சிடலாம். நல்லா தயிராக நைட்டு உரக்குட்டி வச்சுருக்கேன், அதனால் மோர் குழம்பு வச்சிடலாம். பூசணிக்காய் பிஞ்சு வேறு இருக்குது. சரி பார்த்தேன் கொஞ்சம் மோர் குழம்பு வச்சிடலான்ட்டு இப்போ ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் இருக்கும் கடலைப்பருப்பு. இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம பிரண்டையை சுத்தம் பண்ணிக்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடியெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா கொழுந்தாக பிச்சு பிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டோம்னா நல்லா அரைக்கிறதுக்கு நல்லா பட்டு போல் அரைப்படும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இது முத்துனதாக போட்டால் என்ன பண்ணும்?
இந்த முத்துனது நான் சில வீடியோவில் பார்க்குறேன். வீட்டு உள்ள டவுனுங்கள்ல எல்லாம் வீட்டில் வச்சுருக்காங்க. நல்லா முத்தல் கொடியாகவே இருக்குது. இந்த மாதிரி கொடி கூட இல்லை, இது எல்லாமே பிஞ்சு தான். இன்னும் முத்தல் கொடியாகவே இருக்கும். அந்த கொடியை எடுத்துக்கிட்டு வந்து காமிக்கிறாங்க, இதை நாங்கள் துவைய அரைக்க போகிறோம், வீட்டில் இருக்கு பாருங்க அப்படின்னு. அது எப்படி அரைப்பாங்க என்னன்னு தெரியல. ஆனால் இதை அரைச்சா என்ன செய்யும்னா சக்கை சக்கையாக இருக்கும்.
நார் நாராக இருக்குங்கிறீங்க.
நார் நாராக இருக்கும். இந்த நார் இருக்குல்ல, இந்த நார், இந்த மாதிரி நார் நாராக இருக்கும். அது என்னமோ காமிக்கிறாங்க, அது எப்படி அரைச்சி என்ன செய்வாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி தாங்க கொழுந்து ஒண்டின்னு தான் சேர்த்துக்கணும். நாங்கள் வந்து கிடைக்குதுன்னு இல்லை, இந்த மாதிரி காமிப்பாங்கப்பா அவங்க. இதை பறிச்சுட்டு வந்து இதை இப்போ நாங்கள் துவைய அரைக்க போகிறோம், எங்கள் வீட்லேயே இருந்தது அப்படின்னு. அவங்க வீட்டில் ஒரு கொடி ரெண்டு கொடி வச்சுக்கிட்டு அதை எடுத்து துவைய அரைப்பாங்க போல இருக்கு. நாங்கள் வந்து இந்த கொழுந்து மட்டும்தான், இந்த கொழுந்து தான். இது தூக்கி தூர போட்டுடுறது தான். இது சுத்தம் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். மோர் குழம்பு வைக்க போகிறேன்னு சொன்னேன்னா இந்த பூசணிக்காய் பிஞ்சிக்காய் தாங்க மோர் குழம்பு வைக்க போகிறேன்னே சொன்னேன். இந்த தங்கச்சி வீட்டிலேருந்து தான் பறிச்சுட்டு இருந்தேன். அவங்க அடிக்கடி இப்போ வீடியோவில் காமிச்சிருப்பாங்க உங்களுக்கு. அவங்க வீட்டில் காய்ச்சிருக்கு. சூப்பரான பிஞ்சு. இந்த மாதிரி பிஞ்சாக போட்டு நம்ம கூட்டு வச்சு சாப்பிட்லாம். பைத்தம்பருப்பு வேக வச்சு கூட்டு வச்சு சாப்பிட்லாம். கூட்டெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. முத்தெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்துக்கணும். இதை இப்போ வந்து நம்ம மோர் குழம்பு வச்சோம்னாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்க. இது தண்ணி சத்து, அவ்வளோ தண்ணி சத்து. இது நல்லா நிறையாவே சாப்பிட்லாம். இப்போ இந்த ஒரு காயுமே நாங்கள் இப்போ 2 நாளில் சாப்பிட்ருவோம்.
இந்த மாதிரி பூசணி பிஞ்சு கிடச்சதுன்னா நான் ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்ருவோம். முன்னாடியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க பூசணிக்காயெல்லாம். இப்போ எல்லாம் அந்த பூசணிக்காயெல்லாம் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குன்னு டாக்டரு சாப்பிட சொல்கிறாங்க. இப்போ கொஞ்சம் தான் வைக்க போகிறேன் நான். மத்தியானத்துக்கு ஒண்டி தானே நமக்கு, அதனால் கொஞ்சமாக இதை ஒண்டி தான் இப்போ மோர் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி நம்ம இதை தனியாக வேக வச்சு தான் அப்புறம் மோர் குழம்பு வைக்கணும். நான் வைக்கையில காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணியிருக்க பூசணிக்காய் வேக வச்சு எடுத்துக்குவோம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியை நம்ம வடிகட்டியெல்லாம் கீழே ஊற்ற வேணாம், நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு கல் உப்பு போட்டு வேக வச்சுருவோம். ஒரு கல் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண மஞ்சத்தூள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அது காய் வேக வச்சுக்குள்ளே நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சோமா, அந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி சாறு எடுத்து சேர்த்துக்கிட்டு ஒரு 4 மிளகாய், சின்ன சின்ன மிளகாயாக தான் இருக்குது, 4 மிளகாய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4-5 வெங்காயம், சின்ன வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக ஜீரகம். இவ்வளவு நீங்கள் எவ்வளவு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இது ஒரு 3 ஸ்பூன் இருக்கும் தேங்காய். அவ்வளோதான். இதை போய் நல்லா இப்போ நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். மோர் குழம்புக்கு தயிர் பாருங்கள். இது நைட்டே நான் உர குத்தி வச்சேன். கொஞ்சம் புளிப்பு தயிராக தான் இருக்கணும். அது வந்து பாக்கெட் தயிர்லாம் செஞ்சிங்கன்னா அவ்வளோதான் டேஸ்ட்டு வராது. இந்த மாதிரி வீட்டில் நம்ம பால், நான் தான் வீட்டில் எய்த்த வீட்டில் தான் பால் வாங்குவேன். அந்த பால் தான் அது, பசும்பால் தயிர். அதை சேர்த்து ஒரு மிக்சி சாரில் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்குவோம். இல்லை நீங்கள் ஒரு இது வச்சு கூட நீங்கள் அடிச்சுக்கலாம், ஒரு ஸ்பூனு வச்சு கூட அடிச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். இதை நம்ம மிக்சி சாரில் போட்டு அடிச்சிட்டோம்னா ஒன்று போல் இருக்கும். இதை இப்போ போய் அடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ இவ்வளோ தயிர் எடுத்துக்கிட்டேன். நாங்கள் 4 பேர் சாப்பிடுவோம். எங்களுக்கு மோர் குழம்பு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் இவ்வளோ தயிர் எடுத்துக்கிட்டேன். இதை போய் இப்போ அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோமா பேஸ்ட்டு, தேங்காய் எல்லாம் ஜாமான்லாம் போட்டு அதை இதில் சேர்த்துடலாம். இது சேர்த்துட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் நம்ம சேர்த்துடலாம். தேவையான தண்ணி, தேவையான உப்பையும் போட்டு நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோமா நல்லா திக்கு கொடுக்கும். நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு கொதி வரட்டும். அப்புறமா கடைசியில் இறக்க போகிறத நம்ம தாளிப்பு கொடுக்கணும்.
இந்த மாதிரி பிஞ்சு ஒண்ணு தான் போட்டு வைக்கணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. அது நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அதை போட்டு வைக்கலாம். மேலே உள்ள பட்டையை சீவிட்டு போட்டு வைக்கிறது தானே, அது ஒன்றும் செய்யாது. எங்களுக்கு கிடைக்கிது, அதனால் நான் போட்டு வச்சுருக்கேன். நம்ம மார்க்கெட்டில் விற்கிற காயும் வாங்கி நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து மோர் குழம்புல வந்து வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்கலாம், இந்த பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு வைக்கலாம். அப்புறம் தண்ணி சத்து உள்ள காய் எந்த காய் வேணுமோ போட்டு நம்ம மோர் குழம்பு வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அவ்வளோதான், அது கொதிக்கட்டும். நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம இறக்கி வச்சு தான் நம்ம அப்புறமா மோரை ஊற்றிக்கணும். ஒரு 2 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எண்ணெயெல்லாம் நிறையா தேவையில்லை. எண்ணெய் சூடாகட்டும். இதில் என்ன நான் எடுத்து வச்சுருக்கேன்னா தாளிப்புக்கு 2 பட்டை மிளகாய், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம், அவ்வளோதான். 2-3 வெள்ளை உளுந்து, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போதும். இப்போ இதில் நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதான். கும்முன்னு நல்லா வாசமாக அவ்வளோ அருமையாக இருக்குது வாசமே. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மோரை சேர்த்துடுவோமா? மோர் எப்படி அடிச்சு வச்சுருக்க பாருங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். நல்லா ஆற விட்டுறாம கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கையிலே சேர்த்து விட்டுருங்க. சூப்பரான மோர் குழம்பு ரெடி. நல்லா வத்த வடகம் அரைச்சி தொட்டுக்கிட்டு, இல்லை ஏதாவது ஒரு துவையல் அரைச்சி தொட்டுக்கிட்டு,
ஆமாம். வடகம் துவையல் அரைச்சா சூப்பராக இருக்கும்.
இதுக்கு நல்லா என்ன தொட்டுங்கன்னா நம்ம கருவடகம் தாளிப்பு வடகம் இருக்குல்ல, அது வச்சு துவையல் அரைச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி பிரண்டை துவையல் அரைக்க போகிறேன், அதனால அதை அரைக்கலை. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு. பிரண்டை வதக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லா இவ்வளோ பெருங்காயம் போட்டுக்குவோம். பிரண்டை வதக்கிறதுக்கு பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிடும். சுத்தம் பண்ணி வெங்காயம் பொரிஞ்சதுக்கு பிற்பாடு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோமா பிரண்டை, அதை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டையை போட்டதுக்கு பிற்பாடு அப்புறமா மிளகாயை சேர்த்துக்கிறேன். ஏன்னா மிளகாயை போட்டோம்னா டக்குன்னு கருகி போயிடும். இதோட போட்டு எல்லாத்தையும் ரெண்டையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துக்கிட்டு இவ்வளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டு. இது வந்து நம்ம வலிக்க போயில தான் அரைச்சிட்டு வலிக்க போயில வச்சு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். தேவையான உப்பை வச்சு அரைச்சிக்க வேண்டியதான். ஒரு ஸ்பூன் கிட்ட தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ வைக்கிறதுனாலும் சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு? மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிட்டு பாருங்க. அவ்வளோதான். நம்ம தேவையான உப்பை வச்சு இப்போ அரைச்சி எடுத்துக்கிட்டு பார்த்துடலாம். சூப்பராக மோர் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. பூசணிக்காய் போட்டு அருமையான மோர் குழம்பு. நல்லா உடம்புக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சி இந்த மோர் குழம்பு. மோர் குழம்பு இந்த பூசணிக்காயும் ரெண்டுமே நல்லது தான். பிரண்டை துவையல் இதுக்கும் இதுக்கும் சூப்பராக சாப்பிடலாம். இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாம் ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பூசணிக்காய் கிடச்சதுன்னா மோர் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். பாய்.